மதுபான கடை உரிமம் தொடர்பாக அவர் லஞ்சம் வாங்கினாரா இல்லையா என்பது அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். சொத்துக்கள் யார் யார் பேரிலே என்னென்ன சொத்துக்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிட்டதை பார்க்கின்ற பொழுது அதிலே அரைவாசிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் அவருடையது அல்ல என்பதும் எங்களுக்கு தெரியும். சிறீதரன் மாத்திரமல்ல, அனைத்து அரசியல்வாதிகளும் மேலிடத்திலிருந்து கடைசி தொண்டர்கள் வரைக்கும் அந்த லஞ்சத்தை, அந்த தொகையை அவர்கள் அன்பளிப்பாகவோ தங்களூடாகவோ பிறரூடாகவோ வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுதும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி ஒரு சொத்து குவிப்பு தொடர்பான செய்தி. சொத்து குவிப்பு தொடர்பாக இப்பொழுது மீடியாக்களிலே ஊடகங்களிலே அலசப்பட்டு கொண்டிருக்கின்ற பேசப்பட்டிருக்கின்ற ஒரு தொனியாக இருக்கிறது. ஆமாம், உங்களுக்கு தெரியும், சிங்கள ஊடகம் ஒன்றிலே ஒரு சிங்கள அரசியல்வாதி ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய பெயரிலேயும் சொந்தக்காரர்களுடைய பெயரிலும் மனைவி பிள்ளைகளுடைய பெயரிலே உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டு எவ்வளவு தூரம் உண்மை பொய் என்பதை தாண்டி அதற்கான முழுமையான ஆதாரங்கள் வரும் வரையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அங்கே குறிப்பிட்ட சொத்துக்கள் யார் யார் பேரிலே என்னென்ன சொத்துக்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிட்டதை பார்க்கின்ற பொழுது அதிலே அரைவாசிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் அவருடையது அல்ல என்பதும் எங்களுக்கு தெரியும். ஆனால் பார் லைசன்ஸ், அதாவது மதுபான கடை உரிமம் தொடர்பாக அவர் லஞ்சம் வாங்கினாரா இல்லையா என்பது அது ஆண்டவனுக்குத்தான் தெரியும், அது அனுரா அரசுக்குத்தான் தெரியும். அவர்களிடத்திலே அந்த ஆதாரங்கள் இருக்கின்றன. அதை தாண்டி UNP கட்சி இருக்கின்ற பொழுது, அதாவது ரணில் அவருடைய கட்சி இருக்கின்ற பொழுது, ரணில் அவருடைய கட்சியிலே இருந்தவர்களுக்கு அந்த உரிமம் கொடுக்கப்பட்டது. காரணம், அவர்கள் கட்சி செலவிற்காக என்னிடத்தில் பணம் இல்லை, இந்த உரிமங்களை நீங்கள் விற்று நீங்கள் கட்சி சேவைகளை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி கொடுக்கப்பட்டது. அதை நாங்கள் நேரடியாகவே ரணில் அவர்களோடு இருந்த கட்சியோடு இணைந்திருந்த ஒரு தமிழ் அரசியல்வாதி ஊடாக நாங்கள் அறிந்த உண்மை, அது உண்மையிலும் உண்மை. ஆனால் ஸ்ரீதரன் அவர்களுக்கு, டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு, இப்படியானவர்களுக்கு உரிமம் கொடுக்கப்பட்டது. அதே வேளையிலே விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் தான் அதனை சம்மதித்திருக்கிறார். ஸ்ரீதரன் இதுவரையும் அதனை மறுதளித்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக ஸ்ரீதரனுடைய பெயரிலோ சொந்தக்காரருடைய பெயரிலோ நிச்சயமாக மதுபான கடையில் இருப்பதற்கு சந்தர்ப்பங்களில் இருந்தாலும் ஸ்ரீதரனுடைய சொந்தக்காரராக இருக்கின்ற ஒருவர், அவர் வெளிநாட்டு முதலீட்டாளராக இருக்கின்றார். அவருடைய பெயரிலே பல கடைகள் இருக்கின்றன. அவர் சில வர்த்தகங்களை வைத்து நடாத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய பெயரிலே இந்த மதுபான கடை இருப்பதற்கு ஆதாரம் இல்லை, ஆனால் இருப்பதற்கு சாதகமான சில சான்றிதழ் இருக்கின்றன. இருந்தாலும் கூட அது இருப்பது இல்லாது அது வேறு விடயம். அடுத்து ஸ்ரீதரன் அவர்கள் சொத்து சேர்த்தாரா இல்லையா என்ற ஒரு கேள்விக்கு, அதாவது அரசியல்வாதிகள் என்று பார்க்கின்ற பொழுது அர்ஜுனாவாக இருந்தாலும் சரி, மறைமுகமாக லஞ்சம் வாங்குவதும் அதற்காக நேரடியாகவும் மறைமுகமாகவும் சில உதவிகளை பெறுவதும் அதனை சொத்துக்களாக மாற்றுவதும் சொந்தக்காரர்களுடைய பேரிலே சொத்து சேர்ப்பதும், இது டக்ளஸ் தேவானந்தா அவர்களாக இருக்கட்டும், அங்கஜன் அவர்களாக இருக்கட்டும், ஏன் சுரேஷ் பிரேமச்சந்திர செல்வம் அடைக்கலாம், இப்படி பலராக இருக்கட்டும். அதாவது ஸ்ரீதரன் அவர்கள் எத்தனையோ தடவை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். கிளிநொச்சியில் ஒரு அலுவல் பார்ப்பதாக இருந்தால் நிச்சயமாக ஸ்ரீதரன் மற்றும் தவிசாளர் ஸ்ரீதரனுடைய நண்பர் தவிசாளர் அவர்களூடாகவும் பல விடயங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்கள் லஞ்சம் வாங்கியிருக்கலாம், வாங்காமல் அவர்களாலும் அந்த சேவைகளை தற்பொழுது இலங்கையிலே செய்து கொடுக்க முடியாமல் இருக்கிறது. இருந்தாலும் அது லஞ்சமோ அல்லது ஒரு அன்பளிப்போ நிச்சயமாக வாங்கியிருப்பார்கள். அது ஸ்ரீதரன் மாத்திரமல்ல, அனைத்து அரசியல்வாதிகளும் மேலிடத்திலிருந்து கடைசி தொண்டர்கள் வரைக்கும் அந்த லஞ்சத்தை, அந்த தொகையை அவர்கள் அன்பளிப்பாகவோ தங்களூடாகவோ பிறரூடாகவோ வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுதும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். போலீஸ் துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மற்றும் விமான நிலையமாக இருக்கட்டும், இப்பொழுதும் அந்த ஊழல் நடைபெற்று தான் கொண்டிருக்கிறது. அது ஒரு எழுதப்படாத சட்டமாக இலங்கையில் இருக்கின்றது. நாங்கள் இங்கே பேச வருகின்ற விடயம், ஸ்ரீதரன் அவர்கள் இவ்வளவு தூரம் லஞ்சம் வாங்கியதற்கான அந்த இருக்கின்ற அட்டவணையிலே அது முழுக்க முழுக்க ஸ்ரீதரனுடையது அல்ல. ஆனால் அதற்காக ஸ்ரீதரன் லஞ்சம் வாங்கவில்லை அல்லது பார் லைசன்ஸ் எடுக்கவில்லை என்று கூறுவதோ, ஆம் என்று கூறுவதோ நிரூபிப்பதோ இது எங்களுடைய வேலை அல்ல. அது பொதுமக்கள் பார்த்து கொள்வார்கள், சட்டம் பார்த்து கொள்ளும். ஒரு சில நாட்கள் நிச்சயமாக அது வெளியே வருவதற்கு ஆதாரங்கள் சட்டபூர்வமாக இருக்கிறது. அதே வேளையிலே சட்டபூர்வமாக ஆதாரம் இருக்கிறது என்றால் இவர் கொடுக்கப்பட்ட அந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே கொடுக்கப்பட்ட அந்த விண்ணப்பம் அது சரிவர விசாரிக்கப்பட்டு நிச்சயமாக அதற்கான தண்டனையை நிச்சயமாக தவறாக இருந்தால் நிச்சயமாக அது தண்டிக்கப்பட வேண்டிய விடயம், தண்டிக்கப்பட்டே தீருவார். நிச்சயமாக அனுர அரசிலே அது தடை போடுவதற்கு யாரும் இல்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையிலே ஸ்ரீதரன் அவர்கள் சொத்து குவித்தார் என்பதற்கு முழுமையான ஆதாரம் இல்லை. ஆனால் ஆதாரம் இருந்தால் அவர்கள் திரட்டுவார்கள். அதே வேளையிலே அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அனைத்து சொத்துக்களும், அனைத்து அந்த குறிப்பிடப்பட்ட இந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அனைத்து விடயங்களும் ஸ்ரீதரனால் செய்யப்பட்டது, ஸ்ரீதரனுக்கு செய்யப்பட்டது என்பதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இருந்தாலும் ஸ்ரீதரன் மாத்திரமல்ல, அனைத்து அரசியல்வாதிகளும் லஞ்சம் வாங்கியிருக்கிறார்கள், வாங்குகின்றார்கள். அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் தங்களுடைய தவிசாளர்களை வைத்தும் தங்களுடைய தொண்டர்களை வைத்தும் ஒரு சில முக்கியமான சொந்தக்காரர்களை வைத்தும் வாங்கியிருக்கிறார்கள். அதே வேளையிலே தங்களுடைய ஊழல் பணத்தையும் தங்களுடைய அந்த சேர்த்த பணங்களையும் வெளிநாட்டு முதலீடுகள் என்று கூறி மற்றவர்களின் ஊடாக சொந்தக்காரன் ஊடாக இது சொத்துக்களை வாங்குவதும் கடைகளை கட்டுவதும் வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் சொத்துக்களை சேர்ப்பது அதோடு எழுதப்படாத சட்டம் அனைவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு ஸ்ரீதரன் மாத்திரம் உடந்தை அல்ல, ஸ்ரீதரன் மாத்திரம் அதை செய்கின்றார் என்று நாங்கள் நிச்சயமாக கூற முடியாது. இங்கே வகையிலே ஸ்ரீதரனுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ இந்த பதிவு இல்லை. அங்கே குறிப்பிடப்பட்ட அந்த குற்றச்சாட்டுகளில் அனைத்தும் ஸ்ரீதரனுடைய ஸ்ரீதரனுக்கு உரியது அல்ல என்பதையும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றால் தமிழ் அரசியல்வாதிகளோ அல்ல இலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் அனைவரும் சுத்தமானவர்கள் என்றோ அல்லது அனைவரும் குற்றவாளிகள் என்றோ கூறுவதற்கில்லை. இருந்தாலும் 99 வீதமானவர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த செயலை, இந்த குற்றச் செயலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யார் எதை செய்கின்றார்கள், எப்படி செய்கின்றார்கள், எவ்வளவு செய்திருக்கிறார்கள் என்பது அந்தந்த திணைக்களங்களுக்கும் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் நிச்சயமாக தெரியும். எவரை தண்டிக்க வேணுமோ, எவரை அந்த நேரத்தில் தூக்க வேண்டுமோ அதை குறிவைத்து அனுர அரசு செய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கெஹலிய ரம்புக்கல அவர்கள் பின்பு அவருடைய மகள், மனைவி என்று அனைவரையும் தூக்கி போட்ட அரசு தமிழ் அரசியல்வாதிகளை தூக்கி போடுவதற்கு நிச்சயமாக பின் தங்காது. அதனால் கட்டாயம் அதற்கான உண்மையான விசாரணை நடத்தி உண்மையான அந்த குற்றவாளி யார், எவ்வளவு குற்றம் செய்யப்பட்டிருக்கிறார், என்ன செய்தார் என்பது நிச்சயமாக விரைவாக அந்த உண்மை வெளியே வரும். கெஹலிய ரம்புக்கல அவர்கள் எதிர்கட்சியில் இருந்தாலும் கூட தமிழ் கட்சியிலே இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் என்பிபி கட்சிக்கு அதிமுக்கியமானவர்கள் அல்ல. இருந்தாலும் அவருக்கும் என்பிபி கட்சிக்கும் இடையிலே உள்ள தொடர்பு மறைமுகமாக இறுக்கமாக இருக்கின்றது என்பது எமக்கு ஆதாரபூர்வமாக தெரிந்த விடயம். ஸ்ரீதரன் அவர்களுடைய சொந்தக்காரரோ அல்லது ஸ்ரீதரனுடைய கட்சியில் இருப்பவர்களோ பெரிய மிகவும் இறுக்கமான தொடர்பை என்பிபி கட்சியிலே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதற்கு சில வேளைகளில் இந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர்கள் தப்புவதற்காகவோ இல்லையோ என்னவோ ஏதோ ஒரு வகையிலே அது ஊர்ஜிதமாக்கப்படும் விரைவாக. ஆனால் ஸ்ரீதரன் அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டு சரியாக விசாரிக்கப்படும் என்று நினைக்கின்றோம். காரணம், ஒரு சிங்கள ஊடகத்தின் ஊடாக இது வெளியே வந்திருக்கிறது. இல்லை என்றால் பலருக்கு குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றங்கள் நிரூபிக்கப்படாமல் படுக்கையிலே போடப்படுகின்ற அபாயம் இருக்கிறது. ஆம், பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும் ஸ்ரீதரன் அவர்களுடைய ஊழல்கள். ஆனால் முழுமையாக நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் முழுக்க முழுக்க அது ஸ்ரீதரன் அவர்களுடைய சொத்துக்களோ அல்லது ஸ்ரீதரன் அவர்களுடைய பெயரிலோ அல்லது அவர் சார்பாக சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் அல்ல. ஆனால் அவர்களுடைய சொந்தக்காரருடைய பெயரிலே அது சரியான பணத்தை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு போயோ முதலிட்டு ஒரு சில தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவாக இருப்பதற்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அது எங்களுக்கும் தெரியும். அவருடைய சொந்தக்காரர்கள் ஒரு சிலர், அவர்கள் பலர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் தொழில்களை செய்கின்ற பொழுது அந்த தொழில் ஸ்ரீதரனுடைய சொந்தக்காரர்கள் என்பதனால் ஸ்ரீதரனுடைய சொத்து, பினாமி சொத்து அவர்களுடைய பெயரிலே இருக்கிறது என்று ஒரு சில குற்றச்சாட்டுக்களை ஒரு சந்தேகத்தின் பெயரில் அந்த ஊடகத்திலே அந்த குறிப்பிட்ட எதிர்த்தரப்பு அந்த குற்றச்சாட்டை சுமத்தியவர் கூறியிருக்கிறார். ஆனால் நிச்சயமாக அது 100க்கு 100% உண்மை அல்ல. ஆனால் அதற்காக நாங்கள் ஊழல் செய்யவில்லை அல்லது பார் லைசன்ஸ் எடுக்கவில்லை அல்லது சொத்துக்கள் இல்லை என்று நாங்கள் முழுக்க முழுக்க கூறவும் முடியாது. எழுதாத சட்டம் இலங்கையிலே இருக்கிறது. ஊழலை நேரடியாகவோ மறைமுகமாகவோ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அது எந்த அரசு வந்தாலும் அதனை தடை செய்வது மிக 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 கடினம். மீண்டும் இப்படியான ஒரு செய்தியோடு இணைந்திருங்கள். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.